Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாண்டியனுக்கு நிலாவும் நம்ம சோழனும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்க விஷயம் வந்து தெரிய வந்துடுது. நம்ம பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, ரொம்பவும் குழப்பமாகவும் இருக்குது. அப்போவே நினச்சேன் சோழன் விஷயத்தில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது, ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன வந்தது, எதுக்காக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல யோசனை வருது அவங்களுக்கு. உடனே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் நம்ம சோழன் வந்து உட்காந்து ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து சோழன் ஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு, டே சோழா, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியாடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம சோழனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. நிலா இருந்துட்டு, பாண்டியன் அவர் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, எனக்கு தான் டிவோர்ஸ் தேவைப்பட்டுச்சு, நான் தான் அப்ளை பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி என்ன நீ சொல்கிறீங்க, அப்படி என்ன நீ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, நீங்கள் அண்ணனை விட்டு பிரிய நினைக்கிறீங்களா? அப்போது இந்த வீட்டில் இருக்க உங்களுக்கு பிடிக்கலையா? ஏன் நீ என்னாச்சு, என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனையே இருந்தால் கூட நம்ம பேசி தீர்த்துக்கலாம்ல, எதுக்காக நீங்கள் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்க? இங்கே பாருங்க, நீங்கள் தான் இந்த வீட்டோட ஒளி விளக்குன்னு நான் அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் தான் இந்த வீட்டில் இருக்கணும், நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வீடு வீடாகவே இருக்காது அண்ணி. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எப்படி அண்ணி இந்த வீட்டை விட்டு போக முடிவு எடுக்க முடியும்? சோழன் அண்ணனை விட்டு எப்படி அண்ணி நீங்கள் பிரிய முடியும்? அப்படி பிரிஞ்சால் நல்லா இருக்காது அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பல்லவன் வந்து அழுதுகிட்டே பேச, எங்கள் நிலா இருந்துட்டு, பல்லவா நான் சொல்கிறத நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண விஷயம், நம்ம சோழனும் நம்ம நிலாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த விஷயம், அவங்க அப்பா வந்து பின்னாடியே வந்தது, போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் நடந்த வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் பயங்கர அதிர்ச்சி. இங்கே சேரன் வந்து சைலண்ட்டாகவே இருக்க பாண்டியன் வந்து, ஆனால் என்னென்ன இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, நீ எதுவுமே கேர் பண்ணிக்காமல் நீ பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்க, அப்போது இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமாண்ண அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் சேரன் இருந்துட்டு, ஆமாம் பாண்டியா, இந்த விஷயம் எனக்கு ரிசப்ஷன் நம்ம ஏற்பாடு பண்ணோம்ல அன்னைக்கு தான் தெரிய வந்தது. நிலா என்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டா. அதுக்கப்புறம் ரிசப்ஷனை நிறுத்திடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் போயிட்டு வெளியே நின்னேன். அப்போது நம்மளோட குடும்பமானம் கெட்டு போயிடக்கூடாது, ஊர் முன்னாடி நம்ம குடும்பம் அவமானப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக நிலா வந்து ரிசப்ஷனில் வந்து நின்னா. அதுக்கப்புறம் தான் என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் உனக்கே தெரியுமே, நிலாவும் சோழனும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரனுமே எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் அதிர்ச்சி தாங்க முடியல. ஐயோ என்ன நடக்குது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பாண்டியன். இங்கே நம்ம நிலாவோ, பாண்டியன், நீங்கள் எல்லாருமே கஷ்டப்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் நான் முன்னாடியே நான் சேரன் அண்ணன்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொன்னேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ரெண்டு பேரையும் கஷ்டப்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்த இத்தனை நாளாக சேரன் அண்ணனுமே உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தார். அதுக்காக நான் இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது, இந்த வீட்டை விட்டு நான் போக தான் போகிறேன். என்னுடைய லட்சியம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என் லட்சியத்துக்காக தான் நான் என் வீட்டவே தூக்கி எறிஞ்சிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், உங்கள் எல்லாரையுமே கஷ்டப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. சோழன் எனக்கு உதவி செஞ்சார், பாவம் அவரை நான் நிறையவே கஷ்டப்படுத்திட்டேன், உங்கள் எல்லார் மனசையுமே சுக்குநூறாக உடைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து எல்லாருக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்க எங்கள் பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருங்கள், என்னதான் நீங்கள் மன்னிப்பு கேட்டாலுமே நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணியிருக்கீங்க. உங்களோட தேவைக்காக நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக சோழன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்போது சோழன் அண்ணனோட வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் பாட்டுக்கு டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடுவீங்க, அதுக்கப்புறம் சோழன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்குமா? ஏற்கனவே இந்த வீட்டை பற்றி எல்லாரும் என்ன மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றதுக்காக சோழன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. எங்கள் வீட்டான வந்து ரிசப்ஷன் அப்போ கூட என் அப்பா தாலி எடுத்து கொடுத்தாரு. சோழன் 1க்கு 2 டைம் உங்கள் கழுத்தில் தாலி கட்டியிருக்காரு. அப்போது நீங்கள் இந்த வீட்டில் தானே இருந்தாகணும், சோழன் கூட தானே வாழ்ந்தாகணும். என்னதான் இருந்தாலும் பிடிச்சோ பிடிக்காமலோ உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. கல்யாணன்றது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நினச்சா விருப்பப்படி கல்யாணத்தை பண்ணிப்பீங்க, அதுக்கப்புறம் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாலியை கழட்டி கொடுத்துட்டு டிவோர்ஸுக்கு வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். ஆனால் என் அண்ணனுக்கு அப்படியா? என் வீடு எப்படின்னு உங்களுக்கே தெரியும். என் வீட்டுக்கு யாருமே பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு வேளை பொண்ணு கேட்டு நாங்கள் போனாலுமே ரெண்டாம் தரமாக என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? சோழன் அண்ணன் வாழ்க்கையை நீங்கள் கொஞ்சமாவது நினச்சி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து பல கேள்வி கேட்குறாங்க. நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் பாண்டியன், தயவு செஞ்சு சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. போலீஸ் ஸ்டேஷனில் எங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் நடந்தது, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க, அதுக்கு நான் எப்படிங்க பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே பாருங்கள், அவ்வளோ கூட தெரியாத அளவுக்கு நீங்கள் முட்டாள் கிடையாது, நீங்கள் படிச்சிருக்கீங்க. கல்யாணம் பண்ணுறது போயிட்டு சும்மா கல்யாணம் யாராவது பண்ணுவாங்களா? உங்களுக்குமே தெரியும், கல்யாணம் பண்ணிட்டா அது அவங்க தான், அதாவது புருஷன் பொண்டாட்டி, திரும்பவும் அதை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. சோழன் அண்ணன் எந்த விதத்தில் கெட்டவராக இருக்கார்? சரி விடுங்க, உங்களுக்கு தெரியாமவே கல்யாணம் நடந்துருச்சு, ஓகே தான். அப்போது சோழன் அண்ணன் நல்லவர் தானே, அவரை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்கிறதுல என்ன ஒரு தப்பு இருக்குது? நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நீங்கள் லவ் பண்ணலாமே, கல்யாணம் பண்ணிக்கிட்டு லவ் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? இங்கே பாருங்கள், நீங்கள் என் அண்ணனை விட்டு பிரிஞ்சு போகிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. எங்கள் குடும்பத்துக்கே மிக மிக பெரிய துரோகம் பண்ணுற மாதிரி கணக்கு. தயவு செஞ்சு என் அண்ணனை விலகி போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நம்ம சோழனுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. நம்ம தம்பி நம்ம கூட நிறைய சண்டை போட்டாலுமே நமக்காக இறங்கி வேலையை செய்கிறான். எப்படியாவது நிலாவை பேசி சமாதானம் செஞ்சு நம்ம கூடவே வாழ வச்சிருவான் போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. மனசுக்குள்ளேயே டே பாண்டியா நீ இறங்கி கலக்குடா, சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே பாண்டியன் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்க நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், புரிஞ்சுக்காமல் பேசாதீங்க. நான் எனக்குன்னு நிறைய லட்சியம் இருக்குது. நான் நினச்ச மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போகணும், என் சொந்த காலில் நிற்கணும், என் வீட்டை அதாவது அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு நான் வளர்ந்து நிற்கணுங்க. அதுக்காக நான் அந்த லட்சியத்துக்காக நான் தேடி ஓடணுமேனே தவிர இந்த வீட்டிலலாம் என்னால் கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாதுங்க. நானும் சோழனும் பிரியறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் நான் சொல்கிறது கொஞ்சம் கூட புரியாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் லட்சியம் தான் உங்களுக்கு முக்கியம்னா அது ஓகே தான். நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது ஆகுங்க. நீங்கள் எந்த வேலைக்குனாலும் போகுங்க. உங்கள் கூட என் அண்ணன் வந்து துணையாக நிற்பார். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு எதுவுமே தடை சொல்லவே மாட்டார். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எதுக்காக அண்ணனை விட்டு பிரியணும்? கல்யாணம் நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் நீங்களும் அண்ணனும் ஒன்று சேர்ந்து தான் வாழணும் அப்படின்ற மாதிரி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாரு நம்ம பாண்டியன். இங்கே நிலாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உடனே சேரன் இருந்துட்டு, டே பாண்டியா, அப்படி கம்பல் பண்ணி கட்டாயப்படுத்தி வாழ வைக்கிறது ரொம்ப தப்புடா. அப்படி கட்டாயப்படுத்தி வாழ வச்சா அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் நல்லா இருக்குமா? இங்கே பாரு பாண்டியா, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்புடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கண்ணே, இந்த விஷயத்தில் நீங்கள் அண்ணனுக்கு சாதகமாக பேசுனா பேசுங்க, இல்லை சைலண்ட்டாக இருங்கண்ணே. அப்போது அண்ணனோட சோழனோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவரோட வாழ்க்கை நல்லா இருக்குமா? ஏற்கனவே நம்ம குடும்பத்தில் என்னென்னவோ நடந்து எவ்வளவோ பிரச்சனை நடந்து நம்ம கஷ்டத்தில் இருக்கோம். இப்போ தான் சோழன் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீடே சந்தோஷமாக இருந்தது. அது சந்தோஷப்பட்டு முடிக்கிறதுக்குள்ளவே இப்படி ஒரு பிரச்சனை, இவ்வளோ பெரிய பூகம்பம் வெடிக்கிற மாதிரி இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து முடிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கண்ணே, கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சோழனும் நிலானியும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு சேரன்கிட்ட, அண்ணா என்னண்ணே என்னண்ணே இவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே நம்ம சேரனும், இங்கே பாரு பாண்டியா, அவங்கள கட்டாயப்படுத்தி வாழ வைக்கிறது ரொம்ப தப்புடா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கடா பாண்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா வேண்டாண்ணே, எதுவும் பேசவே பேசாதீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. உங்களுடைய இஷ்டத்துக்காக உங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக மற்றவங்களோட வாழ்க்கையில் விளையாடுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க அப்படின்ற மாதிரி நிலா கிட்ட சொல்கிறாங்க. நிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. பல்லவன் சாமி முன்னாடி நின்றுக்கிட்டு, கடவுளே நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், எதுக்காக எங்கள் குடும்பத்தில் மட்டும் கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, என் அண்ணி வந்தாங்க, இனிமேல் என் அண்ணி என் கூடவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். இனிமேல் நம்ம வாழ்க்கை ரொம்ப ஹோஹோன்னு போக போகுது, இனிமேல் நம்ம வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவு கண்டு வச்சுருந்தேன். ஆனால் இப்போது எல்லாமே சரிஞ்சு கீழே விழுந்த மாதிரி இருக்குது. கடவுளே நாங்கள் எந்த பாவம் பண்ணியிருந்தாலுமே எங்களை மன்னிச்சிடு, நாங்கள் தெரியாமல் பண்ணியிருப்போம், அதுக்காக இந்த வாழ்க்கை ஃபுல்லாக எங்கள் எல்லாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு நினைக்காத, எதுக்காக இப்படி என் குடும்பத்தை விஷயத்தில் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக எங்களுக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நிலாவால் தாங்கிக்கவே முடியல. என்னதான் நிலா வந்து இந்த வீட்டை விட்டு நான் சீக்கிரமாக போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே அவங்க மனசுக்குள்ளே, அதாவது அவங்களவே மீறி அந்த குடும்பத்து மேலே ரொம்பவே பாசம் வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். பல்லவன் அழுந்ததுமே நம்ம நிலாவால் தாங்கிக்கவே முடியல. பல்லவா அழுவாத பல்லவா, ப்ளீஸ் பல்லவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போங்க அண்ணி, நீங்கள் என் கூட பேசவே பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அண்ணி. நான் சின்ன வயசுலேருந்து என் அம்மாவை பார்த்ததே கிடையாது, அவங்க இல்லவே இல்லை. அம்மா பாசம் இல்லாமல் தான் நான் வாழ்ந்தேன் வளர்ந்தேன் எல்லாமே. என் அம்மா இல்லாததான் என் அண்ணன் தான் என்னை கஷ்டப்படுத்தி வளர்த்தாரு. ஆனால் நீங்கள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் அண்ணி. எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எல்லா அன்பும் எல்லா பாசமும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி அது பாதியிலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அண்ணி. ஏன் நீ எங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கணும், எனக்கு ஒன்றும் புரியல. அப்போது நல்லா இருக்கிறவங்க நல்லா இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க, அதுக்காக அவங்க கஷ்டப்படணும்னு நான் சொல்லலை. ஏன் எங்கள் குடும்பத்துக்கு மட்டும் கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது? அதனால தான் அந்த சாமிக்கிட்ட கேட்குறேன், ஒரே அடியாக எங்கள் எல்லாரையுமே சாவடிச்சிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்கும் அண்ணி, அந்த அளவுக்கு எனக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து அழுகுறாங்க. நிலாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கே பாரு பல்லவா, நீ கஷ்டப்படாத, நீ அழுத அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு பல்லவா, நான் உன் கூடவே இருக்கேன், நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். உன் அண்ணனை நான் என் புருஷனாக ஏற்றுக்கிறேன், நான் ட்ரை பண்ணுறேன், இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன், உங்கள் யாரையும் விட்டும் நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து அந்த குடும்பத்துக்காக நம்ம இருப்போம். அதே சமயம் நம்ம லட்சியமும் நடக்கும், நம்ம அப்பா அம்மா மாதிரி இவங்க நம்மளோட லட்சியத்துக்கு தடை சொல்ல மாட்டாங்க, நம்ம இந்த வீட்டிலே இருப்போம், இந்த வீட்டில் உள்ளவங்கள சந்தோஷமாக பார்த்துப்போம், இவங்க எல்லாருமே நம்மளை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க, இவங்களுக்காக நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது தப்பே கிடையாது. சோழனுமே நமக்கு ஒரு கஷ்டன்றப்ப அவர் வந்து இறங்கி உதவி செஞ்சார், அதே மாதிரி தான் நம்மளும் இந்த வீட்டிலே இருப்போம், யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து நினைக்கிறாங்க.
நம்ம சேரன் இருந்துட்டு, இல்லைப்பா நீ உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டெல்லாம் இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லைப்பா. டே பாண்டியா, எதுக்காகடா நீ பாட்டுக்கு கோவத்தில் என்னென்னமோ பேசிட்ட? இங்கே பாருடா பாண்டியா, நிலாவை கஷ்டப்படுத்தி தான் இந்த வீட்டில் இருக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படி கஷ்டப்படுத்தி இருக்க வைக்கிறது ரொம்ப தப்புடா. அவங்க விருப்பப்படி தான் இருக்கணும். அவங்க நிலாக்கு சோழனை பிடிச்சிருக்கா இல்லை இனிமே எப்பயாவது பிடிச்சிருந்தா அவள் திரும்ப கண்டிப்பாக வருவாடா. நம்ம கட்டாயப்படுத்தி இருக்க வைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட சொல்லின்னு இருக்காங்க. பாண்டியன் எதுவுமே பேசாமல் இருக்காங்க. நிலா இங்கே பாருப்பா, உன்னை யாருமே நாங்கள் இங்கே இருக்க சொல்லி கட்டாயப்படுத்தலைப்பா. உனக்கு என்ன தோணுதோ அதை செய்ப்பா, நாங்கள் எதுக்காகவும் உனக்கு குறுக்கா நிற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணே, இந்த மனசு தானே என்னை திரும்ப திரும்பவும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. நீங்கள் எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க. இந்த வீட்டில் நான் இனிமே இங்கே தான் இருப்பேன். பல்லவனுக்கு ஒரு அம்மா மாதிரி இருப்பேண்ணே. நீங்கள் கவலையே படாதீங்கண்ணே. நீங்கள் எல்லாருமே என்னுடைய நல்லதுக்காக யோசிக்கிறீங்க, நான் என்னுடைய சுயநலத்துக்காக மட்டும் யோசிக்கிறேன். நீங்கள் பாண்டியன் சொன்ன மாதிரியே என்னுடைய லட்சியத்தையும் நான் அடைஞ்சிருவேன். உங்கள் கூட இருந்தேன்னா என்னுடைய லட்சியத்துக்கு எந்த ஒரு தடையும் வராதுன்னு நான் நம்புறேண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலாவோட மனசை டோட்டலாக மாற்றிக்கிறாங்க. சோழனுக்கு மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்குது, வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அப்பா எப்படியோ பாண்டியன் நமக்கு நல்லது பண்ணியிருக்கான், எனக்கு நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போது நிலா மனசு மாறிடுமா? இனி நிலா இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, இனிமே இந்த வீட்லேயே தான் இருப்பா. அப்பா நினைக்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னா நிலா மனசில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் நிலாவும் நானும் சந்தோஷமாக வாழுவோம். அதுக்கப்புறம் நிலாவுக்கும் எனக்கும் ஒரு குட்டி பாப்பாவோ இல்லை குட்டி தம்பியோ பிறக்க போகுது. அந்த குட்டி குழந்தைய இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா பார்த்துப்பாங்க. அப்பப்பா நினைக்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து மனசுக்குள்ளேயே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்கே நிலாவுக்கு ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்க மாதிரி இருக்குது. வெளியே வந்து சைலண்ட்டாக உட்காந்துக்கிறாங்க. திரும்பவும் சேரன் வந்து வெளியே வராங்க. இங்கே பாருப்பா நிலா, உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு நீ இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, சரியாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணே, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே கார்த்திகாவுக்கு மனசே தாங்கலை. என்ன பண்ணி நம்ம சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது அவங்க அம்மா வராங்க. என்னடி உன்னுடைய முகமே சரியில்லை, உன் நினப்பும் சரியில்லை, நீ பாட்டுக்கு என்னமோ மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, வீட்டில் உள்ள ஒரு வேலையை செய்யறதில்ல, ஒரு தொடப்பு குச்சியை தூக்கி பக்கம் போடுறதில்ல, எல்லா வேலையும் யாரடி செய்வா, மொத்த வேலையும் நானே செய்யணுமா, எனக்கு மட்டும் உடம்பெல்லாம் கஷ்டமாக இருக்காதா என்ன? இங்கே பாருடி, ஒழுங்கு மரியாதையாக போயிட்டு சாமானத்தை எல்லாத்தையுமே தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் கூட்டி வைடி, துணியை ஊற வச்சுருக்கேன் துவைச்சி போட்டுரு சரியா, எனக்கு உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கார்த்திகா இருந்துட்டு, அம்மா என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாதும்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு திமிரா பேசுகிற, நான் சொன்ன வேலை எல்லாத்தையுமே செய்கிற, அப்படி இல்லைன்னா உனக்கு சுடுக்க தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திகா வந்து ரொம்பவே அழுகுறாங்க. அம்மா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி கஷ்டம் உனக்கு, இப்போ தான் நிச்சயம் பண்ணியிருக்குல்ல, மாப்பிள்ளை கூட ஃபோன் பண்ணி பேசு, இல்லை ஜாலியாக இரு, கல்யாணம் இல்லை, கல்யாணம்னா எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அம்மா சொல்கிறாங்க, கஸ்தூரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கார்த்திகாவோ, அம்மா பிடிச்ச கல்யாணம் அப்படின்னா மிக மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான்மா இருப்பேன், எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடி பிடிக்கல அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உன் அப்பா உனக்கு நல்ல மாப்பிள்ளையை தான் பார்த்துட்ருக்காரு, அவனுக்கு என்னடி அழகாக இருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், வசதியான குடும்பம், போயிட்டு ராணி மாதிரி வாழலாண்டி, நீ எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே உட்காந்த இடத்துல சாப்பாடு வரும்டி, அந்த அளவுக்கு வசதியான குடும்பம்டி, அந்த குடும்பத்தில் வாக்கப்படுறதுக்கு உனக்கு என்னடி கஷ்டம்? ஓ உன்னை கஷ்டப்படாமல் உன் அப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வந்து கொட்டினார்ல, அதனால தான் நீ இம்முட்டு திம்முறா ஆடிக்கிட்டு இருக்க. பிடிக்காத கல்யாணமாமே பிடிக்காத கல்யாணம், மாப்பிள்ளை எவ்வளோ அழகாக இருக்காரு, அவருக்கு என்னடி குறை, பிடிக்கலன்னு சொல்லிட்டேன் அவ்வளோதான், உன்னை ஒழுங்கு மரியாதையாக நான் சொன்ன வேலை எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கத்தி கத்தி பேசிட்டு போகிறாங்க. கார்த்திகாவுக்கு அழுகு அழுகையாக வருது. கடவுளே, நான் காலையில் கூட உன்னை வந்து கும்பிட்டேன், ஏன் எனக்கு நல்ல வழி காட்ட மாட்டேங்கிற, எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை நடத்த விடாமல் பண்ணிடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. கார்த்திகா ரூம்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க மாமா வராங்க. அவங்க மாமா வந்ததுமே கார்த்திகா கிட்ட, என்னம்மா கார்த்திகா கல்யாண பொண்ணு நீ கலையாக இருக்க வேண்டாமா, முகமே வாடி போயிருக்கு, என்னம்மா நீ இப்படி இருக்க, போயிட்டு பாரு, ஊரில் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க அப்படின்னா அம்புட்டு சந்தோஷமாக இருக்காங்க, உனக்கு என்னம்மா வசதியான குடும்பம், நல்ல மாப்பிள்ளை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய உன் அப்பா உனக்கு பார்த்துருக்காரு, இப்படி இருக்கிறப்ப நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாமே, ஏன் உன் முகம் வாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திகா இருந்துட்டு அழுதுகிட்டே, மாமா ப்ளீஸ் மாமா, தயவு செஞ்சு நீங்கள் நான் சொல்கிறத ஏற்றுக்கணும் ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மாமானா கார்த்திகாவுக்கு வந்து கொஞ்சம் செல்லம் செல்லம் கொடுத்தே வளர்த்துட்டாங்க கார்த்திகா. அவங்க மாமா வந்து கார்த்திகாவை, இங்கே பாருடா செல்லம், நீ தயவு செஞ்சு இந்த சம்மதத்தை, அதாவது உனக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க கல்யாணத்தை நீ ஏற்றுக்கணும், ரொம்ப ரொம்ப நல்ல சம்மந்தம்மா, நீ பிற்காலத்துக்கு ரொம்ப நல்லா இருப்ப, அதுக்காக தான் இப்படி ஒரு பட்ட மாப்பிள்ளைய உனக்கு பார்த்து வச்சுருக்கான் உன் அப்பன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க இப்போ மாமா, தயவு செஞ்சு எனக்கு இந்த கல்யாணம் வேண்டவே வேண்டாம், எனக்கு சேரன் மாமாவை தான் பிடிச்சிருக்கு, இங்கே பாருங்க மாமா, எவ்வளோ பணக்கார வாழ்க்கை அப்படின்னாலும் மனசுக்கு பிடிச்சிருக்கணும்ல. என் மனசுக்கு பிடிச்சது எல்லாமே சேரன் மாமா தான். சேரன் மாமா கூட தான் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு என் மனசு ஆசைப்படுது. வேற ஒருத்தரை இந்த மனசில் புகுத்த முடியல மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் கார்த்திகா, உன்னை சின்ன வயசுலேருந்தே நான் உன்னை தூக்கி வளர்த்த புள்ள, நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் நினப்பேன். இங்கே பாரும்மா, தயவு செஞ்சு அவன் அப்பா பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளையே நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அப்போ தான் உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சேரனை கல்யாணம் பண்ணிட்டு போனேன் அப்படின்னா உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காதுமா. அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், அந்த வீடுமே கேஸில் போய்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீ எப்படிம்மா அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்க முடியும்? இங்கே பாரு, உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒத்த புள்ள நீ, உன்னை அவ்வளோ செல்லம் கொடுத்து நான் வளர்த்தேன். உன்னை கஷ்டப்படுத்த நான் விரும்பலை. நாங்கள் சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமாக இருக்கிற வழியை பாருமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் கார்த்திகாவுக்கு கஷ்டமாக இருக்குது. உடனே அவங்க மாமா காலில் விழுந்து தயவு செஞ்சு நான் சேரன் மாமா கூட கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் அவருக்கு கோவம் வந்துடுது. பல்லார்னு ஒரு அறை விட்டுடுறாங்க கார்த்திகாவை. பயங்கரமாக அழுகுறாங்க நம்ம கார்த்திகா. இதுக்கப்புறமும் யார்கிட்டையும் பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம சேரன் மாமாவை எப்படியாவது கல்யாணம் பண்ணி ஆகணும். நம்மளை எல்லாருமே கஷ்டப்படுத்துகிறாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே நமக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம மனசு கஷ்டத்தில் இருக்குது, நமக்கு பிடிக்காத ஒரு கல்யாணம் நடக்க போகுது. இப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்காக இங்கே இருக்கணும்? நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்ம வாழணும். அதனால் என்ன வேணாலும் பண்ணலாம். நமக்காக யாரும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அப்பா அம்மாவுக்காகவும் மாமாவுக்காகவும் நம்ம எதுக்காக யோசிக்கணும்? இவங்க யாருமே நமக்கு தேவையில்லை. சேரன் மாமாவை தவிர வேறு யாருமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே கார்த்திகா வந்து சேரனை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ தான் நம்ம சேரன் வந்து பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு எல்லா வேலையுமே முடிச்சுட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட எங்கள் சேரன் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. உடனே நம்ம கார்த்திகா வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாமா, நீங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல மாமா. மாமா, என்னை உங்களுக்கு பிடிக்கும்ல? உங்களுக்கும் பிடிக்கும். அப்புறம் ஏன் மாமா நீங்கள் அமைதியாக இருக்கீங்க? என்னாலையும் என் வீட்டை மீறி வர முடியல. அதனால தான் நான் இத்தனை நாளும் அங்கே உட்காண்ட்ருந்தேன். இதுக்கப்புறமும் நான் யாருக்காகவும் பயப்படுறதா இல்லை மாமா. என் வாழ்க்கையே போயிட்டதுக்கப்புறம் இனி என்ன இருக்குது மாமா? இல்லை மாமா, உங்கள் கூட தான் நான் சேர்ந்து வாழணும். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த உசுறு இருக்காது மாமா. சின்ன வயசுலேருந்தே நீங்கள் தான் எனக்கு புருஷனாக வரணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அது நடக்கலை அப்படின்னா எப்படி மாமா என் மனசு ஏற்றுக்கும்? கண்டிப்பாக ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. நீங்களும் நானும் தான் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம சேரனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சேரனுக்குமே நம்ம கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருக்குது. இருந்தாலும் நம்ம கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கார்த்திகாவோட ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து நம்ம குடும்பத்துக்கிட்ட சண்டை போடுவாங்க. நம்ம தம்பிங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க.
எதுவுமே பேசாமல் இருக்காங்க. இங்கே கார்த்திகாவோ, என்ன மாமா நான் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் இருக்கீங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதம் தானே, எனக்கு இப்போவே தாலி கட்டுங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திகா என்ன பேசிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை வரும் கார்த்திகா, நீ உங்கள் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமா இப்படி இடியை தூக்கி போடுறீங்க, அப்போது என்ன உங்களுக்கு பிடிக்கலையா மாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம நிலா வந்து கேட்குறாங்க. ஏன்னா அப்போ தான் தண்ணி குடிக்கிறதுக்காக வராங்க. அப்போது இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே கேட்குறாங்க. உடனே நிலா வந்து வந்ததுமே இங்கே சேரனும் நம்ம கார்த்திகாவும் கட்டி பிடிச்சின்னு இருக்கிற விலகி வந்துடுறாங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, நீங்கள் பேசுனது எல்லாத்தையுமே நான் கேட்டேன், கார்த்திகாவுக்குமே உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு கார்த்திகாவை பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ண்ணே, அப்புறம் எதுக்காக தயங்குறீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்கண்ணே கார்த்திகாவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேரன் இருந்துட்டு, இல்லைம்மா எங்கே கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா தேவையில்லாமல் நிறைய பிரச்சனை வரும், அது எல்லாமே என் தம்பிங்களை பாதிச்சிடக்கூடாது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க தம்பிங்க எல்லாருமே முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. உடனே நம்ம பாண்டியன், பல்லவன், சோழன் என் 3 பேருமே வந்து நிற்கிறாங்க. உடனே கார்த்திகா வந்து அவங்க 3 பேர்கிட்டையுமே, இங்கே பாருங்கள், நான் உன் அண்ணனை லவ் பண்ணுற மாதிரியெல்லாம் நடிக்க கிடையாது, உங்கள் அண்ணனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இந்த வீட்டில் நான் வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது, நீங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே சம்மதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா வந்து கேட்குறாங்க. நம்ம பாண்டியனுமே யோசிக்கிறாங்க, அண்ணே நீ கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்கோண்ணே, உனக்குமே கார்த்திகாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்ண்ணே, நீ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோண்ணே, எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. சோழனும் பல்லவனும், ஆமாண்ணே பாண்டியன் சொல்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டு, நீங்கள் கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சேரனுமே, என்னடா சொல்கிறீங்க, இதனால் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அண்ணே எங்களுக்கு எந்த ஆபத்தும் வராதுண்ணே, நீங்கள் கார்த்திகாவை மனப்பூர்வமாக ஏற்றுக்கலாம், வர பிரச்சனையை நம்ம எல்லாருமே சேர்ந்து சமாளிக்கலாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலாவுமே, ஆமாண்ணே இவங்க எல்லாரும் சொல்கிறது தானே கரெக்டு, நீங்கள் கார்த்திகா கூட சேர்ந்து வாழ்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு, இன்னும் கொஞ்ச நாள் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கார்த்திகாவை வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் கார்த்திகா உங்களை நினச்சிக்கிட்டு நீங்கள் அவளை நினச்சிக்கிட்டு உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையுமே ஸ்பாயில் ஆகிடும். அதே சமயம் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கல்ல அவங்களோட வாழ்க்கையுமே ஸ்பாயில் ஆகிடும், நீங்கள் இப்போ அது முடிவு எடுக்கிறது தானே கரெக்டு, நீங்கள் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம நிலாவுமே சொல்கிறாங்க. சேரனுமே, சரி நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க, கார்த்திகாவை எனக்குமே பிடிச்சிருக்கு, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணே நாளைக்கு நல்ல நாள்ண்ணே, நாளைக்கே உங்களுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே கார்த்திகாவுக்கு பயங்கர சந்தோஷம். உடனே சேரனை எல்லாரும் முன்னாடியுமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சேரன் இருந்துட்டு, ஏய் தம்பிங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை மாமா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பாண்டியன் பல்லவன் எல்லாருமே வெக்கப்படுறாங்க. போதும் போதும், நாளைக்கு கல்யாணத்தை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலை எல்லாத்தையுமே அப்புறம் பார்த்துப்பீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கலாய்ச்சிட்டு இது பண்ணிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம கார்த்திகா வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே தேடுறாங்க. ஆனால் காலைல 5 மணிக்கே எழுந்திரிச்சி கோவிலுக்கு போயிட்டு நம்ம கார்த்திகாவுக்கும் நம்ம சேரனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க நம்ம சேரனோட தம்பிங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.